வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா ரெட்டியார்பட்டி சந்தையில் இருக்கோம். ரெட்டியார்பட்டிக்கு இங்கே பாருங்கள், அழகான பொட்டுக்குட்டி வந்திருக்கு. ஆனால் பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டின்னு விலை மட்டும் ஜோடி வந்து 21,000 ரூபா சொல்லுதாங்க. எங்கூடி ஏங்க 12,000 ரூபாய்க்கு காணும். மிஞ்சி மிஞ்சி போனால் 13,000 ரூபாய்க்கு வாங்கலாம். ஜோடி 21,000 ரூபா சொல்லுதாங்க. எல்லோரும் பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டின்னு விலை ஏறிட்டுது. நல்ல குட்டி தான், பூராமே நல்ல தெளிச்சலான குட்டி, அருமையான குட்டி. இதுவும் பொட்டு ரகத்தில் கொஞ்சம் பெரிய குட்டி தான். இது ஜோடி 24,000 ரூபா அந்த ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காங்க. பொட்டுக்குட்டி பார்க்க தான் முடியுது இப்போ, வாங்கக்கூடிய ஆர்வம் இல்லை. பூராமே சந்தை நல்ல ஏதான கூட்டமாக இருக்குது. பூராமே வளர்ப்பு குட்டி தான் அதிகமாக இருக்குது. இது ஃபுல்லாமே பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி நிறைய இடத்துல ஃபுல்லாமே பொட்டுக்குட்டியாக தான் இருக்குது. இது வந்து கொடியாட்டு கிடாய், வெள்ளாட்டு கிடாய். 6,000 ரூபா சொல்லி 4,500 முடிஞ்சிச்சு, தூக்கி கொடுத்தாப்புல. இது பூராமே நாட்டுக்குட்டி தான். ஃபுல்லாமே கரை பூரா அடிகருப்பு எல்லா குட்டியும் கிடக்கு. ஃபுல்லாமே நாட்டுக்குட்டி நண்பர்களே. நாட்டுக்குட்டி வாங்கி வளர்த்தா கூட நல்ல காசு தான், அதுவும் நல்லா வளரும். இது பூராமே கருப்பாடு. கோயில் கொடைக்கு இப்போ சீசன் கொஞ்சம் எப்படியும் ஆடி மாதம் சீசனுக்கு தேவைப்படும். அருமையான ஆடுகள் பூராமே 12,000 10,000 ரேஞ்சில் கிடக்கு, 15,000 ரேஞ்சிலையும் கிடக்கு. ஒவ்வொரு கிடாய்க்கு ஒவ்வொரு ரேட்டு. நல்ல நல்ல ஆடாக இருக்குது. இதில் ஒரு கொடியாடு கிடக்கு, கிடாய் மாப்பிள்ளை கிடாய் கிடக்கு. 6 பல்லு தான். ஃபுல்லாமே இது வளர்ப்பு குட்டி. வளர்ப்பு குட்டியில் வந்து இது நாட்டுக்குட்டி தான். வளர்ப்பு குட்டியாவே வந்து சுத்த கருப்பு கேட்டேன், 6,500 ரூவா சொல்லுதாப்புல. இது பூராமே பல் சேர்ந்த ஆடு. ஆடு நல்ல உயரமான ஆடு. ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. இது பூராமே இதுவும் வளர்ப்பு குட்டி தான். இது வந்து ஃபுல்லாமே கிராஸ் தான் கிடக்கு எல்லாமே. கொடியாட்டுக்கு கிடான்னு ஒரிஜினல் சொல்ல முடியாது. சும்மா சுமாரான ஆடு கிடாய் தான். எல்லா ஆடுலேயும் கிடாயோட கிடங்கு.
இதுவே அப்படி தான் பூரா வந்து வெள்ளாட்டம் கிடாய்கள் வளர்ப்பு மாதிரி தான். குறாலும் கிடக்கு, கிடாயும் கிடக்கு. நம்மளுக்கு எது தேவையோ அதை வாங்கிக்கலாம். ஜோடி 14,000 அந்த ரேஞ்சில் சொல்லிகிட்ருக்காங்க. இது அருமையான ஆடு தான், நல்ல வளர்ப்பாடு. பல் சேர்ந்தாலும் ஒரு இது ரெண்டு இது இதெல்லாம். ஆனால் ஆடு ஒன்று மட்டும் 15,000 16,000 சொல்லுவாங்க.
ரூபா ஏற்றி விடுதேன், 5.5ன்னு. 5.5.
இதில் வந்து ஒரு சுத்த கருப்பு நம்ம பிடிச்சோம் 6,000 ரூபான்னு. நல்ல அருமையான குட்டி. இந்த ரெண்டு ஆடுமே வந்து
சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆகிடுமா?
பூராமே ஆடு, கன்னி ஆடு. ஆனால் ரெட்டியாப்பட்டி பொறுத்தளவு பூராமே கன்னி ஆடு நல்ல ஆடாக வரும், உயரமான ஆடாக வரும். ஆடு வாங்கினா ரெட்டியாப்பட்டி வரணும், நல்ல தெளிவாக இருக்கும் ஆடு பூராமே. பல் நாலு பல்லு, ஆறு பல்லு. இதில் ஒன்று பல் சேர்ந்துட்டு, இது ரெண்டுமே பல் சேர்ந்துட்டு 13 13 26,000 ரூபா அந்த ரேஞ்சில் சொல்லிட்டு இருக்காங்க. முக்கால்வாசி கறி ரேட்டுக்கே போயிடும். இது நல்ல அருமையான ஆடு. இது பூராமே கிடாயும் கிடக்கு, ஆடும் கிடக்கு, சென ஆடு கிடக்கு. நல்ல நல்ல ஆடாக இருந்துச்சு. ஒரு 12,000 15,000 ரேஞ்சில் சொல்லிட்டு இருக்காப்புல. கொஞ்சம் அடித்து நம்ம தான் வாங்கணும் திறமையாக. இது முடிஞ்சிட்டு மொத்தமாக 13 14 ரேஞ்சில் முடிஞ்சிருச்சு. இதுவுமே கன்னி ஆடு தான். ஆடு தெளிவாக இருக்கும், எப்படி நல்ல வளர்ப்பு. இந்த மாதிரி வளர்க்கணும். பல்லே இல்லாட்டாலும் சரி ஈனிட்டே நிற்கும். இது வந்து ஆறு பல்லு. அருமையான ரெண்டு வெள்ளாட்டம் கிடாய், மூணு வெள்ளாட்டம் கிடாய் கிடக்கு. இது மாப்பிள்ளை கிடாய் கேட்காங்க, நல்ல கிடாய், கொடியாட்டு கிடாய், நல்லா நீள வாலாக இருக்குது. நண்பர்களே, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்கும் ஆடு குட்டி தேவைன்னா கால் பண்ணுங்கள். நம்ம தரமாக எடுத்து கொடுக்கும், நங்கூரம் எடுத்து கொடுக்கும். ரொம்ப நன்றி.